Chennai வளசரவாக்கம் தாண்டவ மூர்த்தி நகரில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சென்னை வளசரவாக்கம் தாண்டவமூர்த்தி நகரில் கழிவுநீர் கால்வாயில் அடைப்பு ஏற்பட்டு இங்கிருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகள் முழுவதுமாகவே குழாய்களில் கழிவுநீர் வருவதாக இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தாண்டவமூர்த்தி நகர் நாராயணன் ஸ்ட்ரீட் அந்த பகுதியில் தான் இருக்கிறோம். தற்போது ஒரு வீட்டிற்குள்ளாக வந்திருக்கிறோம். இந்த வீட்டில் குழாய்களில் தண்ணீர் எந்த அளவிற்கு வருகிறது என்பதை நம்ம நேரடியாகவே காட்சிப்படுத்தலாம். தற்போது நமது ஒளிப்பதிவாளர் நேரடியாக காட்சிப்படுத்துவார். அதாவது அந்த வீட்டின் சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த குழாயில் தண்ணீர் எந்த அளவிற்கு வருகிறது என்பதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. குழாயிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் முழுவதுமாகவே சாக்கடை நீர் போன்று முழுவதுமாக கருமை நிறத்தில் வருகிறது. இது தொடர்பாக அதிகாரிகளிடம், கழிவுநீர் வெளியேற்று வாரியத்திடம் ஏற்கனவே அதிகாரிகள் புகார் அளித்திருக்கிறார்கள் இப்பகுதி மக்கள். ஆனாலும் கூட தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இதன் காரணமாக இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் சமைக்க முடியாமல் கடும் சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் இது தொடர்பாக இப்பகுதி மக்கள் புகார்களை அளித்திருக்கிறார்கள். ஆனால் புகார் தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதாக தெரிவிக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் புகார் அளித்தாலும் பணங்களை பெற்றுக் கொள்கிறார்கள், ஆனால் நடவடிக்கை எடுப்பதில்லை. இதனால் பல சிரமங்களை சந்தித்து வருவதாகவும் நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் நிலவுவதாகவும் ஒரு பகுதியில் இப்பகுதி மக்கள் குற்றச்சாட்டினை முன்வைக்கிறார்கள். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர் ஒருவர் இருக்கிறார், அவரிடத்தில் நேரடியாக கேட்கலாம். ஆனா வணக்கம் அண்ணா, சொல்லுங்க, இப்ப வீட்டுல தண்ணி எல்லாம் எந்த அளவுக்கு வருது? இது தொடர்பா புகார் கொடுத்தீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க?
சார், புகார் வந்து ஏஇ வளசரவாக்கம் 149 வார்டு வளசரவாக்கம் ஏஇயை பார்த்து 2 முறை நேராகவே போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அது இல்லாமல் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கேன். அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, இதுவரையும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிணறு அந்த சாம்பரு எல்லாம் காமிச்சேன், வீட்டில் கிச்சனு எங்களுக்கு தண்ணி இந்த எய்த்து வீட்டில் கொஞ்சம் தண்ணி கொடுக்குறாங்க, அவங்க வீட்லையும் கலந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சொன்னாங்க உங்கள்கிட்ட. அதனால அவ்வளோ பிரச்சனை, எந்த ரெஸ்பான்ஸ் 20 நாளாக அந்த கஷ்டப்படுறோம் சார். குளிக்க இங்கே பாருங்க, குளிக்க கூட இல்லாமல் நிற்கிறேன் நான். பல் விளக்க கூட எங்களுக்கு தண்ணி இல்லை. குழந்தைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறோம். இன்ஃபெக்ஷன் ஆயிரும். எங்கள் ஹார்ட் பேஷண்ட் எங்கள் வீட்டில் இருக்காங்க. அவ்வளோ பிரச்சனை இல்லை. நாங்கள் ரொம்ப தடுமாறுறோம் சார். நாங்கள் இரவு பகலாக அவங்கள்ட்ட கார்பரேஷன் பேசுகிறோம், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. வருவாங்க வருவாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
எவ்வளவு நாளா இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு என்ன தீர்வு சொன்னாங்க?
தீர்வு எதுவுமே சொல்லலை. வந்து பார்ப்பாங்க வந்து பார்ப்பாங்கன்னு தான் சொல்கிறாங்க. இதுவரையும் வரவே இல்லை. நான் எல்லார்ட்டையும் பேசிட்டேன், அவங்க ஹையர் அத்தாரிட்டிட்டையும் பேசிட்டேன். வருவாங்க வருவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. வந்து யாருமே பார்க்கல. வந்தால் சப்போஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எங்கள்கிட்ட டேரக்டாக வந்து நேராக பார்த்துல சொல்லணும், ஒன்றுமே பார்க்க மாட்டேங்கிறோம். வர்றோம் வர்றோன்னு தான் சொல்கிறாங்க. 20 நாளாக அந்த இவ்வளோ கஷ்டம் சார். கண்ணீர் விட்டு அழுகிறோம் சார். இதுக்கு மேலே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது எங்களுக்கு. இதை யாருமே கண்டுக்கல. ஆமாம், நாங்கள் அதுக்கு மேலே என்ன பண்ணணும் ஒன்றும் தெரியல எங்களுக்கு. அதுக்கு மீறி தான் இப்போ நீங்கள் வர்றீங்க, நல்ல வேளை நீங்கள் வந்தீங்க, உங்கள்கிட்ட சொல்கிறதா இருக்குது.
நேரடியாகவே கேட்டோம். அதாவது வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து குழாய்களிலுமே கழிவுநீர் வருவதால் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் கடும் துயரங்களை சந்தித்து வருவதாகவும், இது தொடர்பாக புகார் தெரிவித்தும் கூட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாகும். எனவே உடனடியாக இந்த பகுதியில் கழிவுநீர் தேக்கத்தினை சரி செய்து கழிவுநீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் புஷ்பராஜ் மற்றும் அஜித்குமாருடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.